அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் வந்து அதிகமாக படுத்தும் கர்மா என்று ஒன்று, அதிகமாக படுத்தும் கர்மா. இப்ப அதிகமாக படுத்தும் கர்மா என்பது நாலு கிரகங்கள்: ராகு, சனி, மாந்தி, கேது. இதுதான் அதிகமாக படுத்தும். அப்ப இந்த அதிகமாக படுத்தும் என்பதை வந்து நாம கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு என்ன சொல்றான்னா வந்து கண்டுபிடிச்சு வந்து நாம் அதை வந்து ரேட்டிஃபிகேஷன் பண்ண தெரியணும். ரேட்டிஃபிகேஷன் பண்ண தெரியாமலாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ரேட்டிஃபிகேஷன் என்பது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, அது முறையாக பண்ணணும். அப்ப இந்த ஜாதகத்துல சூரியனும் மாந்தியும் சேர்ந்திருந்தால், சூரியனும் மாந்தி கர்மாவை கொடுக்கக்கூடியது ராகு, சனி, மாந்தி, கேது, இந்த நாலு தான். இப்ப ரொம்ப வந்து படுத்தக்கூடியது, ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது எந்த கிரக சேர்க்கை இருந்தால் அவர்கள் என்ன மாதிரி கஷ்டத்தை அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரி கஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரியும் போது சூரியனும் மாந்தியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் பிரேத தோஷம், பிரேதத்துடைய தோஷம். அப்ப பிரேத தோஷம் என்பது சூரியன் மாந்தி சேர்ந்திருந்தால் இவங்க மருத்துவத்துறைக்கு போயிட்டான்னா வந்து என்ன சொன்னா கண்டிப்பா அடிக்கடி பிரேதத்தை பார்ப்போம் பார்ப்பான், வேற வழியெல்லாம் கிடையாது. சூரியன் மாந்தி சேர்ந்திருந்தால் பிரேத சாபம், பிரேத தோஷம். அப்ப இதுக்கு ஏதாவது சின்ன தீர்வு சொல்லலாம் அப்படின்னா, எந்த ஒரு பிரேதம் இறந்துருச்சு அப்படின்னா வாலண்டியரா போய் வந்துருச்சுன்னா ஒரு அழகான ரோஜா பூ மாலை விலை கேட்காமல் அந்த பிரேதத்திற்கு போய் நீங்க போட்டுட்டு வாங்க. இது உங்க வாழ்க்கையில கரெக்டாக கடைப்பிடிக்கணும். இல்லைன்னா சூரியனும் மாந்தியும் சேர்ந்திருந்தால் அவர்கள் வந்து என்ன சார் மருத்துவத்துறைக்கு படிங்க.
மருத்துவத்துறையில் வந்து சாதாரணமான வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஸ்டாஃப் நர்ஸில் இருந்து அதற்கடுத்து பிஎஸ்சி நர்சிங்கு, அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து டாக்டரு, இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக மார்ச்சுவரியில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பிணங்கள். ஒரு இன்னைக்கு ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, மரியாதை நிமித்தமாக உங்களுக்கு அந்த சூரியனும் மாந்தியும் சேர்ந்திருந்தால் என்ன செய்யணும்? ஒரு ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டுறணும். அப்படி போட்டீங்கன்னா அந்த பிரேத சாபம் குறைஞ்சிக்கிட்டே வரும், பிரேத சாபம் குறைஞ்சிட்டே வரும். இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஆனால் வேலைக்கு உங்களுடைய இப்போ ஜாதகமெல்லாம் இருக்குதோ, இந்த ஜாதகமெல்லாம் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தணும். படுத்தினால் கஷ்டம் குறையும். அதுக்கடுத்து சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தார் ஆழமான கர்மா, ரொம்ப ஆழமானது. ஒரு கிணத்துல அந்த காலத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா கிணத்துல வந்து வாளி விழுந்துரும் அப்படிம்பாங்க. வாளி விழுந்துரும், வேகமா இறைச்சிருப்பாரு, வாளி உள்ள விழுந்து உள்ள போயிடும். ஆனால் அதை எடுப்பதற்கு பாதாள கரண்டியை கொண்டு போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா சுத்தி இப்படியே சுத்தி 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 கடைசியில எடுப்பாங்க. இப்ப அந்த மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. சூரியனும் சனியும் ஒன்று சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா தகப்பனும் பிள்ளைக்கு ஆகாது, ஆம்பளை பிள்ளைக்கு ஆகாது, இந்த ஆம்பளை பிள்ளைக்கு ஆகாது, பொம்பளை பிள்ளைக்கு ஆகும். அப்ப சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் கவனமாக இருக்கணும். கர்மாவை எங்கே கொண்டு போய் விட்டு விடுவான் அப்படின்னு சொன்னா, சூரியன் வந்து காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம், சனி வந்து காலபுருஷனுடைய பதினோராம் இடம், பதினோராம் இடம். அஞ்சும் பதினொன்னும் என்ன சொன்னான்னா ஒரு இடத்தில் போய் வந்து என்ன சொன்னா அஞ்சும் பதினொன்னு என்ன சொன்னா, அஞ்சு என்பது ஆசை, பதினொன்னு என்பது என்ன சொல்றான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து நாம் வைத்த ஒரு அன்பு. அந்த இடத்துல போய் மாட்டிக்கிட்டு வந்து என்ன சொல்றான்னா தலை எடுக்க முடியாது. அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு மதிப்பு இருக்குதோ இல்லையோ, மதிப்பு இருக்குதோ இல்லையோ, உங்களை மதிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நீங்க அந்த இடத்துல வந்து ஒரு தொடர்பை வைத்து கொண்டே இருப்பீர்கள். சீ போன ஆயே அப்படின்னு சொல்ல சொன்னாலும் திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு ஒரு நட்பு ரீதியாக ஆழமா, ஆழம் அதிகம்னா என்னது? ஆழம்னா இந்த ஆழம்தான். வேற மனுஷனுக்கு வேற எந்த ஆழத்துல போய் மாட்ட போறான்? அப்ப அந்த ஆழம் அதிகம் என்பது உயிர்காரக தத்துவத்தில் எங்காவது போய் மாட்டிக்கொண்டு உயிர்காரக தத்துவத்தில் எங்கேயாவது போய் மாட்டிக்கொண்டு அந்த ஆழம் அதிகமாக அதிகமாக பசையான ஒரு நட்பை வந்து கொடுத்து அந்த நட்பை விட முடியாமல் அவன் வந்து என்ன சொன்னானா, அவனோ அவளோ, இந்த சூரியன் சனி சேர்க்கையை வந்து நீங்க கவனிச்சு பார்க்கணும். ஆள் உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய போராட்டம் வந்து கண்டிப்பா இருக்கும், போராட்டம் இருக்கும். அப்ப அந்த சூரியன் சனி கர்மா உயிர்காரக ஆசையில் ஆழ்வான நட்பை வைத்து தவறு என்று தெரிந்திருந்தும் அந்த தவறை திருத்திக் கொள்ளாமல் அல்லாடுகின்ற ஒரு தோஷம்தான் பெரிய கர்மா. இது இந்த மாதிரி இருந்தால், சூரியனுக்கு அஞ்சில் சனி இருந்தால், சூரியனுக்கு ஒன்பதில் சனி இருந்தால், சூரியனோடு சனி இருந்தால், இவர்கள் வாழ்க்கையில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு உறவுக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதாவது வந்து கட்டுப்படுவது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். கட்டுப்படாத இடத்தில் கட்டுப்பட்டு நீங்கள் எவ்வளவுதான் வந்து என்ன சொன்ன அல்வா லட்டு ரவா லட்டு எல்லாம் கொடுத்தாலும் அது மதிப்பிற்கு உள்ளாததாக வந்து அந்த எதிராளி ஆக்குவதுதான் சூரியன் சனி சேர்க்கை என்பதனுடைய மறுபக்கம். இது வந்து ஒரு அந்தப்புற ரகசியம்தான், பரிசித்து பாருங்கள். இதுல ஒரு சில குரு பார்வை தன்மைகள் வந்து என்ன சொன்னாலும் இரண்டு கிரகங்களில் சூரியனுக்கோ சனிக்கோ இருந்து விட்டது என்று சொன்னால் நீங்க தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா உங்களை வந்து என்ன சொன்னான்னா அந்த எதிரி ஆழமான நட்பை கொடுத்து, அந்த எதிரி ஆழமான நட்பை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா இம்சப்படுத்துவான். இம்சைன்னா சாதாரணமான இம்சையெல்லாம் கிடையாது, அது ஒரு ரத்த சம்பந்தமான இம்சையை வந்து கொடுத்துருவான். இதை நீங்கள் பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து சூரியன் ராகு, சூரியன் ராகு சேர்க்கை தொடர்கிற ஒரு கர்மா தொடர்ந்துட்டே வரும். அப்பங்காலத்துல நடந்தது நம்ம காலத்துல நடக்கும், நம்ம பிள்ளை காலத்துல நடக்கும். அப்ப சூரியன் ராகு சேர்க்கை தொடர் தொடரும் கர்மா தான். சூரியன் ராகு சேரக்கூடாது. சூரியனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தால் உங்கள் வர்க்கத்தில் தொடருகின்ற கர்மா இருக்கத்தான் செய்யும். தொடர்கின்ற கர்மா இருக்கத்தான் செய்யும். ஒட்டுமொத்தது கடைசியில பரிகாரம் சொல்றேன். சனி புதன் சேர்க்கை, புதன் சனி சேர்க்கை, புதனுடைய நட்சத்திரத்தில் சனி, சனியோடைய நட்சத்திரத்தில் புதன், இவர்கள் ரெண்டு பேருமே நட்பு நட்புக்குடையவர்கள் தான்.
சனியோடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தா இருந்த அந்த திசை வந்துட்டா அதிகமாக படுத்தும் கர்மா. அதிகமா படுத்துதலே கர்மா அதிகமாக படுத்து, ஏன்டா எனக்கு இப்படி ஒரு கஷ்டமா அப்படிங்கிற வாய் விட்டு புழங்கக்கூடிய நிலைமையை உருவாக்கிடுவாங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் சனியோ, சனியோடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தால், புதனும் சனியும் ஒன்று சேர்ந்திருந்தால், புதனுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் வந்து சனி இருந்தால் அதிகமாக படுத்தும் கரு கர்மா அப்படிங்கிறான். அப்ப இதுவும் ஒரு கொடுமையானதே. அதற்கடுத்து செவ்வாய் ராகு, செவ்வாயோடு ராகு, செவ்வாயோடு ராகு, சனியோடு ராகு, செவ்வாயோடு மாந்தி, ராகுவோடு மாந்தி, சனியோடு மாந்தி. இவர்கள் என்ன செய்வாங்க, நல்லா சந்தோஷமா வீடு கட்டுவான். சந்தோஷமா வீடு கட்டி அந்த வீட்டை வந்து விற்பான். செவ்வாயோடு ராகு, சனியோடு ராகு, அல்லது செவ்வாயோடு மாந்தி, ராகுவோடு மாந்தி, சனியோடு மாந்தி வீடு கட்டி விற்பனை செய்வான். வீடை கட்டி விற்பனை செய்வான். நீங்க வேணா ஒண்ணு செய்யலாம். இந்த மாதிரி எனக்கு நினைவு இருக்குன்னா வந்து வீடு கட்டி விற்பனை செய்யுங்க. வீடு கட்டி விற்பனை செய்யலாம். அதாவது வந்து நமக்கு வருகின்ற நெகட்டிவை வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கிடக்கூடிய தன்மைகள் நமக்கு வேணும் இல்லையா? அந்த மாதிரி செய்வதற்குண்டான ஒரு நிலைமைகளை நீங்கள் உருவாக்கினீர்கள் நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து கர்மாவில் வந்து ரொம்ப வந்து இன்டீரியராக சில பாதிப்புகளை இன்று வரை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பாதிப்புகள் இல்லாமல்லாம் எல்லாம் கிடையாது. எத்தனையோ விதத்தில் வந்து இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கு, பாண்டிச்சேரியிலேருந்து போட்டுட்ருக்கு. ஆனால் பொங்கல் லீவு அடுத்தடுத்து சனி ஞாயிறு வந்ததுனால பாண்டிச்சேரிக்கு வந்துட்டேன். அப்போ ஒரு பெரிய மாலுக்கு போகிறேன். மால் மால்னா பல பொருட்கள், எல்லா பொருளும் அங்கே எல்லாம் எல்லாமே இருக்குது. மக்கள் எல்லாம் சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள், சந்தோஷமாக வருகிறார்கள், சந்தோஷமாக சாப்பிடுகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் நினைத்து பார்க்கிறேன், இந்த மனிதர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஊழ்வினை இருக்கத்தான் செய்யும். பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு நாள் நிம்மதியா இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தில் எவ்வளவு கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்து வந்து அதை ஜீரணிப்பதற்காக வந்து என்ன சொன்னா, வெளியில வந்து கொஞ்ச நேரம் நாள் ஹாப்பியா இருப்போம், நினைச்சதை சாப்பிடும் அப்படிங்கிறதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க தவிர, பிறப்பு என்பது ஒரு கர்மத்தின் செயல்தான், ஒரு கர்மத்தின் அற்புதமான செயல். அதுல நற்கர்மாவும் இருக்கிறது, தீய கர்மாவும் இருக்கிறது. சரி, இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா, தீர்வு என்பது ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப கொடுமையானது வந்து என்ன சொல்றான்னா வந்து இத்தனை கிரகங்கள் வந்து இந்த மாதிரி சேர்க்கை இருந்தால் ராகு சனி மாந்தி, ராகு சனி மாந்தி கேது, இந்த நாலு தான் கர்மத்திற்கு பாத்தியப்பட்டது. இதுதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு.
ராகு கொடுத்து கெடுத்துருவான், கொடுத்து கெடுத்துருவான். சனி வந்து என்ன சொல்றான்னா வந்து அவனுடைய துன்பங்களே வந்து வெவ்வேறு விதமான அளவீடுகளில் இருக்கும். அபிலாசைகளை கொடுத்து கெடுப்பான். சனி வந்து அபிலாசைகளை கொடுத்து கெடுப்பான். மாந்தி வந்து சொல்லவே வேண்டாம், எப்படி எப்படியெல்லாம் இடர்பாடு தரணுமோ அப்படியெல்லாம் தருவான். காரியத்தை நடத்த விட மாட்டான். கரணத்தோடைய முதல் எதிரி யார் என்று சொன்னால் மாந்தி தான். நம்ம கரணத்தை வந்து அவன் கைக்குள்ள இருந்து பிடிச்சு வச்சுக்கிடுவோம், பிடிச்சு வச்சுக்கிடுவோம். கேது, கேதுவை பொறுத்தளவு முடக்கம்தான். அவருடைய வாழ்க்கையில ஃபுல்லாக முடக்கம்தான். இதற்கு எப்படி வந்து தீர்வை வந்து என்ன சொன்னா இலகுவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் வந்து சந்தோஷமாகவும் நம்ம செய்யணும் அப்படின்னா மொத்தம் நாலு கிரகங்கள் தான். இந்த நாலு கிரகங்களுக்கு உண்டான நாலு முக விளக்கு இருக்கு இல்லையா? நம்ம வீட்டு குத்து விளக்குலேயே வந்து நாலு முக விளக்கு இருக்கும். அந்த நாலு முக விளக்குல வந்து நல்லெண்ணெய் தீபம் போடும். நல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுவுக்கு நாலு உளுந்தம்பருப்பு கரு உளுந்து, சனிக்கு எண்ணிக்கையில் எட்டு எள்ளு, எண்ணிக்கையில் எட்டு எள்ளு, கேதுவுக்கு ஏழு காணப்பயிர், மாந்திக்கு திணை. மாந்திக்குன்னு ஒரு நம்பர் வேணும் இல்லையா? அப்ப மாந்திக்கும் வந்து என்ன சொன்னா சனியோடைய மகன் தானே, அப்பனுக்கு உண்டான நம்பர் தானே இவனுக்கு வரும். அப்ப எட்டு திணை, நாலு கருவுளுந்து, எட்டு எள்ளு, எண்ணிக்கையில் எட்டு எள்ளு, திணையில் எட்டு எண்ணிக்கையில் திணையுடைய எண்ணம், கேதுவுக்கு நாலு காணப்பெயர். அப்ப இதை நல்லெண்ணெய் விளக்கில் போட்டு நல்லெண்ணெய் விளக்கில் போட்டு நீங்கள் வந்து என்ன சொன்ன சனிக்கிழமை சனிக்கிழமை நாலு திரி நாலு முகமும் எரிய விடணும். எரிய விட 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 என்ன சொன்னான்னா வந்து கருவுளுந்து நாலு, எள்ளு எட்டு, திணை எட்டு, எட்டெட்டும் பதினாறு, இது ஒரு நாலு இருபது. அதற்கடுத்து வந்து கேதுவுக்கு நாலு, இருபத்தி நாலு எண்ணத்தை உள்ள போட்டு விளக்கு போடணும். அவ்வளவுதான். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இது ரெகுலராக வந்து ஒரு மனிதன் வார வாரம் சனிக்கிழமை போட்டுட்டு நீட்டாக வந்து என்ன செய்யணும், அந்த திரி மிச்சம் இருக்கும், அந்த திரி மிச்சம் இருக்கும். ஏன்னா உடனே ஃபுல்லாக எரிஞ்சிடாது. அந்த திரி அன்றைக்கு நீங்கள் போட்ட எட்டு டு ஒம்பது போட்டீங்கன்னு வைங்களேன், இரவு எட்டு டு ஒம்பது போடலாம், இல்லை காலையில் ஆறு டு ஏழு போடலாம். இந்த ரெண்டும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அல்லது பகல் ஒன்று டு ரெண்டு சனிக்கிழமை வந்து சனி ஓரையில் போடலாம். போட்டுட்டு அந்த திரியை கொண்டு போய் வாசலில் வச்சு எட்டு சூடம் எட்டு சூடம் வச்சு எரித்து அந்த திரியை வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டில் இருக்கிறவங்க தலையில எல்லாம் தலையெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வலது பக்கம் மூணு, இடது பக்கம் மூணு சுற்றி நீட்டாக வந்து அந்த எட்டு சூடத்தை வாசலில் பொருத்தி வச்சு அதன் மேல் இந்த திரியை வச்சிருங்க. கர்மா அப்படியே குறையும். இதுக்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணும்லாம் அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகாது. கோயிலுக்கு போகலாம், யாரும் கோயிலுக்கு போக வேண்டாம்லாம் நான் சொல்லல மாட்டேன், கோயிலுக்கு போகலாம். ஆனால் நடைமுறை சில இதை வீட்டுக்குள்ளே வச்சே செய்யும் போது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக அடிபட்டு போய்விடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது எனக்கு தெரிஞ்ச ரகசியம் அல்ல, நான் பயிர் ப பரீட்சித்து பார்த்தது. ஆனால் வெற்றி கிடைக்கும் என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.